இன்னும் சற்று நேரத்தில் விண்ணில் பாய இருக்கிறது G S L V F fourteen rocket. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் செல்வசூரியன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வசூரியன், சொல்லுங்க, சரியாக மாலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு G S L V F fourteen rocket வந்து விண்ணில் செலுத்தப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்க நிலையில் அங்கு தற்போது என்ன நிலை, அதற்கான பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறதா, இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தற்போது பார்த்தோம் என்றால் அந்த இன்னும் ஆறு நிமிடங்களே இருக்கிறது G S L V fourteen rocket என்பது விண்ணில் செலுத்தப்படுவதற்கு. அந்த இறுதிக்கட்ட பணிகள் என்பது தற்போது மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. Sriharikota வில் இருக்கக்கூடிய சதீஷ் தவான் rocket ஏவுதளத்துல இந்த ஏவுதளம் பார்த்தோம் என்றால் மிகவும் அதி நவீனமானது. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஏவ இந்த rocket விண்வெளி பயணம் என்பது ஏஎல்எஸ் அப்படின்ற ஒரு சீக்வன்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஆட்டோமேட்டிக் லான்ச்சிங் சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆட்டோமேட்டிக் லான்ச்சிங் சீக்வன்ஸ் அப்படின்றது என்னன்னா, ராக்கெட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆன்போர்டு கம்ப்யூட்டர் வந்து ராக்கெட்ல இருக்கக்கூடிய அனைத்து கருவிகளும் சரியாக இயங்குகிறதா, எரிபொருளின் அளவு சரியாக இருக்கிறதா என்பதை அனைத்தையுமே ஆராய்ச்சி செய்து அதற்கான அந்த rocket ஏவுவதற்கான பணியை தானியங்கியாகவே செய்துவிடும் அந்த பணிகள் என்பது தற்போது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஏஎல்எஸ் என்பது தற்போது அந்த பணிகளை செய்து வருகிறது. அந்த ஆன்போர்டில் இருக்க கம்ப்யூட்டர் ஒவ்வொரு சிஸ்டமாக ஸ்கேன் செய்து அதன் பணிகள் என்பது சரியாக செய்து கொண்டிருக்கிறதா என்பதை தற்போது ஸ்கேன் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல இன்னும் ஐந்து நிமிடங்களே இருப்பதால் அந்த இறுதிக்கட்ட பணிகள் என்பது மிக தீவிரமாக நடைபெற்றிருக்கிறது. இந்த பயணத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் சரியாக பதினெட்டு நிமிடம் தான் இந்த G S L V F fourteen rocket என்பது பயணம் இருக்க போகிறது. சரி சரியாக இருநூத்தி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் புவி தாழ்வட்ட பாதையில அதன் உள்ளாக இருக்கக்கூடிய இந்த இன்சாட் த்ரீ டிஎஸ் என்கிற அந்த செயற்கைக்கோளை நிலைநிறுத்த இருக்கிறது. ஏற்கனவே நம்ம இந்த செயற்கைக்கோள் பற்றி பல விஷயங்கள் பார்த்திருக்கிறோம். வானிலை தரவுகளை ஆராய்ச்சி செய்வதற்காக இந்த செயற்கைக்கோள் என்பது விண்ணில் செலுத்தப்பட இருக்கிறது. வானிலை தரவுகள் மற்றும் கடலில தொலைந்து போகக்கூடிய மீனவர்கள் மற்றும் இந்த பேரிடர் காலங்கள்ல செய்யக்கூடிய அந்த மீட்பு பணிகளையும் இந்த செயற்கைக்கோள் என்பது தனது தரவுகளையும் பணிகளையும் செய்ய இருக்கிறது. இந்த பயணத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னால் சரியாக பதினோராயிரத்தி ஆயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு செகண்ட்ஸ், கிட்ட கிட்டத்தட்ட பதினெட்டு நிமிடங்கள் மட்டும்தான் இந்த பயணம் என்பது இருக்க போகிறது. இந்த rocket வந்து இருநூத்தி ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி புவி தாழ்வட்ட பாதையில இந்த செயற்கைக்கோளை கொண்டு போய் நிலைநிறுத்த இருக்கிறது.
இந்த நிலைநிறுத்தும் போது இந்த ராக்கெட்டோட வேகத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் நொடிக்கு ஒன்பது கிலோமீட்டர் என்கிற உச்சபட்ச வேகத்தை எட்டிதான் இந்த rocket என்பது அதன் உள்ளாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோளை அந்த விண்ணில் நிலைநிறுத்த இருக்கிறது. ஏற்கனவே நம்ம பல பார்த்துட்டோம். இந்த ராக்கெட்ல உள்ள இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோளை பொறுத்தவரை பார்ப்போம். இந்த செயற்கைக்கோள்ல இந்த ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வானிலை ஆராய்ச்சி செய்வதற்காக பல கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதுல இருக்கக்கூடிய கருவிகளை தற்போது பார்க்கலாம். அதுல இருக்கக்கூடியது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்னவென்றால் six channel imager, nineteen channel surrounder, data relay transponder அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிஆர்டி அந்த கருவியும், அதே போல satellite aided search and rescue transponder, இந்த நான்கு கருவிகள் தான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த கருவிகளாக இருக்கிறது. தற்போது இன்னும் மூன்று நிமிடங்கள்ல இந்த rocket என்பது விண்ணில் செலுத்தப்பட இருக்கிறது.
செல்வசூரியன், தற்போது இன்சாட் த்ரீ டிஎஸ் செயற்கைக்கோள் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் விண்ணில் செலுத்தப்பட இருக்கு. இதுக்கு முன்னாடி இன்சாட் வகையை சேர்ந்த எத்தனை செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கிறது? தற்போது அதனுடைய பயன்பாடுகள்லாம் என்ன?
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் வானிலை ஆராய்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்தே இந்த இன்சாட் அப்படின்ற இன்சாட் அப்படின்னு பார்த்தோம்னால் இந்திய சேட்டலைட் ரேஞ்ச் வகை சேட்டலைட்களை தான் இன்சாட் சேட்டலைட் அப்படின்றாங்க. இந்த இன்சாட் சேட்டலைட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து ஏவக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று இருக்கு. இப்ப பார்த்தோம் என்றாலும் கூட INSAT three D, INSAT three D R அப்படின்ற ரெண்டு சேட்டலைட் வந்து ஏற்கனவே பயன்பாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாகத்தான் தற்போது இந்த இன்சாட் த்ரீ டி எஸ் அப்படின்ற இந்த செயற்கைக்கோள் என்பது அதிநவீனமானது விண்ணில ஏவப்பட இருக்கிறது. இருக்கிறதுல இப்ப பார்த்தோம்னா வானிலை ஆராய்ச்சி செய்வதற்காக மட்டும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திட்ட மூன்று செயற்கைக்கோள்கள் இருக்கின்றன. அந்த செயற்கைக்கோள்களை நம்ம ஏற்கனவே சொன்னோம். இந்த செயற்கைக்கோள்களை பொறுத்தவரை பார்த்தோம்னால் இதற்கு ஆயுள் காலம் என்பது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் செயல்படக்கூடிய ஒரு ஆயுட்காலமாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து இந்த இன்சாட் வகை செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஏவப்பட்டாலும் கூட அது காலம் முடிந்து அதோடைய பணிகளை முடித்து மீண்டும் வந்து பூமியிலேயே விழுந்துவிடும். இல்லாட்டினா செயல்பாட்டை முடித்துக்கொண்டு விண்வெளியிலேயே குப்பைகளாக சுற்றி வரும். அதனால தொடர்ச்சியா வானிலை ஆராய்ச்சி செய்யணும்னா இந்திய வா விண்வெளி நிறுவனத்தின் சார்பில் இந்த செயற்கைக்கோள் என்பது தொடர்ச்சியா விண்ணில ஏவப்படக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் தற்போது இரண்டு செயற்கைக்கோள்கள் ஏற்கனவே செயல்பாட்டுல இருந்தாலும் கூட அதை ஒரு அப்கிரேட் பண்ணக்கூடிய ஒரு விதமாக இந்த இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள்கள் என்பது இன்னைக்கு விண்ணில ஏவுறாங்க. இதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா இன்னும் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள்ல கூடுதலாக தொழில்நுட்பத்தை உயர்த்தி அது அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உயர் தொழில்நுட்பம் பயன்படுத்தி அப்ப இருக்கக்கூடிய அந்த சென்சார்ஸ்களை பயன்படுத்தி இன்னும் ஒரு அதி தொழில்நுட்பம் வாய்ந்த ஒரு செயற்கைக்கோள் உருவாக்கப்படும். அந்த செயற்கைக்கோள் இதே போல இன்சாட் அப்படின்ற ஒரு பேரை வச்சு விண்ணில செலுத்துவாங்க. அந்த விண்ணில இருந்து அது நமக்கு வானிலை குறித்தான தரவுகளை வழங்கும். இப்படி ஒவ்வொரு ஆண்டுகளும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒவ்வொரு பத்து ஆண்டுக்கும் இந்த இன்சாட் செயற்கைக்கோள் என்பது விண்ணில செலுத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
Forty seconds.
G S two B H P P open.
Selvasuriyan, நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க, நாம இது பற்றி தொடர்ந்து பேசலாம்.
Minus thirty-five seconds.
Minus thirty seconds.
L forty V S P P opened.
Real-time programs activated.
Minus twenty-five seconds.
G S two V S P P opened.
G S one ignition
Minus twenty seconds. Minus fifteen seconds. ten, nine, eight, seven, six, five, four, three, two, one, zero.
L forty stages are ignited.
Plus five seconds.
Lift off normal.
A perfect liftoff. G S L V F fourteen INSAT three D S progressing towards its
Plus ten seconds.
First stage performance normal.
destination.
P four tracking.
जी हाँ, अभी हमने देखा चारों L forty तथा कोर बूस्टर का प्रज्वलन शुरू हो चुका है और
Plus fifteen seconds. Plus twenty seconds.
P two tracking.
G S L V F fourteen उत्थापित हो अपने उद्दिष्ट दिशा की ओर बढ़ता हुआ।
Clear sky. We can see the rocket, very beautiful. And from the Mission Control Center here, we can hear the vibrato also.
शाम का समय, बहुत दूर तक हम यान को देख पा रहे हैं। इसका सामान्य प्रज्वलन, इसका कंपन भी हमें यहाँ महसूस होता है।
Shar one is in main auto.
यान अपनी उद्दिष्ट कक्षा की ओर बढ़ता हुआ।
Shar two is in main auto.
Plus one minute.
प्रथम चरण के कोर बूस्टर का प्रज्वलन काल एक सौ दस सेकंड के करीब होता है और इस दौरान यह आठ हज़ार चार सौ किलो न्यूटन का प्रणोद उत्पन्न कर रहा है।
First stage performance normal.
प्रथम चरण में कोर बूस्टर तथा चार L forty strap on booster सामान्य निष्पादन करते हुए।
P two change over to S C B two.
Presently, the core booster and the four L forty strap-ons thrusting simultaneously. S one thirty-nine scheduled to burn for hundred and ten seconds.
thirty-nine stage burn out.
Animated view में आप देख पा रहे हैं चार L forty तथा core booster S one thirty nine प्रज्वलित है।
Plus two minutes.
First stage performance normal.
Core booster अब बर्नआउट हो चुका है, उसका प्रज्वलन काल समाप्त हो चुका है, लेकिन L forties अभी भी जारी हैं। इन्हें एक सौ अड़तालीस सेकंड पर बंद कर यान से पृथक कर दिया जाएगा।
The four L forties thrusting presently. The launch vehicle is being tracked by the tracking station at S H A R.
forty stages thrust cut off. First stage separated, second stage ignited.
Range operation निदेशक ने अभी इसकी पुष्टि की। प्रथम चरण को यान से सफलतापूर्वक पृथक कर दिया गया है
Closed loop guidance initiated.
और उसके तुरंत बाद ही जी एस टू द्वितीय चरण का प्रज्वलन भी शुरू हो चुका है।
Second stage performance normal.
There are a quick succession of several flight event confirmations by the Range Operations Director. The first stage comprising of the
Plus three minutes.
விண்ணில் பாய்ந்திருக்கிறது G S L V F fourteen rocket.
S one thirty-nine and L forties have been separated. The performance is reported to be normal.
இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் செல்வசூரியன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம்.
We are hundred ninety seconds past the launch time.
Selvasuriyan, சொல்லுங்க, தற்போது G S L V F fourteen rocket விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கிறது.
Present altitude is close to hundred kilometers and closed loop guidance has been initiated.
ஜிஎஸ்எல்விக்கும் பிஎஸ்எல்விக்கும் என்ன வித்தியாசம் செல்வசூரியன்? தற்போது இந்த எஃப் ஃபோர்டீன் ராக்கெட்டுடைய பயண நேரம் என்ன?
वर्तमान में द्वितीय चरण G S L V F fourteen का प्रज्वलनरत है।
சரியா எந்த இடத்துல நிலைநிறுத்தப்பட இருக்கிறது? இன்னும் எவ்வளவு நேரத்துல நிலைநிறுத்தப்பட இருக்கு?
इस दौरान यह आठ सौ छियालीस किलो न्यूटन का प्रणोद उत्पन्न कर
சரியா பிஎஸ்எல்விக்கும் ஜிஎஸ்எல்விக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தோம்னா, பிஎஸ்எல்வி என்பது போலார் சிங்க்ரனைஸ் லான்ச்சிங் வெஹிக்கிள், அதுதான் பிஎஸ்எல்வின்னு அதோட சுருக்கத்தை சொல்றாங்க.
यान को उद्दिष्ट कक्षा की ओर ले जा रहा है। इसमें विकास इंजन का उपयोग किया जा रहा है और इसमें इंजन जनरल
அதே போல இது geo synchronise satellite launching vehicle. இந்த GSLV பொறுத்தவரை அதிக எடை கொண்ட பொருட்களை,
Payload fairing separated.
यान से कवच को पृथक कर दिया गया है।
அதாவது அதிக எடை கொண்ட செயற்கை விண்வெளிக்கு எடுத்து செல்வதற்காக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி சார்பில் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
अब यान की ऊंचाई एक सौ तेरह किलोमीटर है। यह घने वातावरण को होगा।
பதினாறாவது பயணமாக இந்த GSLV பயணம் என்பது இருக்கிறது. இந்த GSLV எடையை வரை பார்த்தோம்னால் ஒரு நானூத்தி இருபது டன் எடை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ராக்கெட்டாக இருக்கிறது.
Dense atmosphere has been crossed by the launch vehicle and hence the payload fairing has been separated.
ஐம்பத்தி ஒரு மீட்டர் உயரம், கிட்டத்தட்ட பத்து மாடிக்கு மேல உயரம் இருக்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு rocket.
Presently, S H A R ground station continues to track and Port Blair station has acquired, started to acquire the data.
பார்க்கும்போது அளவுல மிக சிறிதாக தெரிஞ்சாலும் கூட உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய ஒரு ராக்கெட்டாக இருக்கிறது.
यह मिशन पूर्वी दिशा का मिशन है, इसलिए शार स्थित पोर्ट ब्लेयर स्थित ग्राउंड स्टेशन वर्तमान में इसे ट्रैक कर लिए।
அதே போல இந்த பயண நேரத்தை பத்தி நீங்க கேட்டீங்க, சரியாக பதினெட்டு நிமிடங்கள்ல இந்த பயணத்தை இந்த rocket என்பது முடித்துக் கொள்ளும். இந்த ராக்கெட்டோட சிறப்பம்சங்களை நீங்க பாத்தீங்கன்னா, இது வந்து இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட அதிக எடை கொண்ட rocket, அதாவது செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதற்காக தயாரிக்கப்பட்டதுன்னு சொன்னோம்.
द्वितीय चरण के प्रज्वलन काल के पश्चात पृथकन होगा।
இந்த செயற்கைக்கோளோட எடையவே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி நான்கு கிலோ எடை கொண்டது இந்த செயற்கைக்கோள்.
द्वितीय चरण के प्रज्वलन काल के पश्चात इसे यान से पृथक कर दिया गया है।
இப்ப நம்ம விண்ணுக்கு செலுத்தி இருக்கிறோம்ல இன்சாட் த்ரீ DS,
Stage ignition confirmed.
காரோட எடைக்கு இணையாக இருக்கிறது.
Now a jubilant atmosphere here in the Mission Control Center as the confirmation of C U S engine startup has been obtained.
ஒரு காரோட எடை பார்த்தோம்னா ஒரு பெரிய அளவு காரோட வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு, அதாவது இரண்டு டன் இருநூத்தி எழுபத்தி நான்கு கிலோ, அதாவது ரெண்டே கால் டன் அப்படின்ற ஒரு பெரிய அளவிலான ஒரு செயற்கைக்கோள் தான் இந்த இன்சாட் த்ரீ டிஎஸ்.
यहाँ सभी वैज्ञानिक यहाँ उत्साहपूर्वक इंतजार करते हैं सबसे जटिल इंजन क्रायो इंजन का प्रज्वलन, जिसकी पुष्टि हो चुकी है, वह प्रज्वलित हो चुका है और सामान्य निष्पादन करते हुए उद्दिष्ट कक्षा की ओर बढ़ रहा है।
இதுல பல்வேறு கருவிகள் ஏற்கனவே நம்ம சொன்னோம். இமேஜ் சென்சார்ஸ் இருக்கு. அதே போல இந்த ரெஸ்கியூ ரெஸ்கியூ பண்றதுக்கான அந்த தொழில்நுட்பம் என்பது இருக்கிறது. டிரான்ஸ்பாண்டர்கள் அதிக அளவுல இருக்கிறது வானிலையும் ஆராய்ச்சி செய்வதற்காக. அதே போல இந்த தொலைந்து போன கடல்ல தொலைந்து போனவர்களை தேடுவதற்கான அனைத்து கருவிகளும் இருக்குது.
क्रायो इंजन लिक्विड ऑक्सीजन तथा लिक्विड हाइड्रोजन को ईंधन के रूप में इस्तेमाल कर पचहत्तर किलो न्यूटन का प्रणोद उत्पन्न करेगा और इसका कुल प्रज्वलन काल आठ सौ चौदह सेकंड।
அதனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு செயற்கைக்கோளாக இருக்கிறது. இப்போது வரைக்கும் பார்த்தோம்னா GSLV ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அனுப்பப்பட்ட அந்த இஓஎஸ் ஒன் அப்படின்ற மிஷின் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. இருந்த போதும் இப்ப அடுத்தபடியா நம்ம GSLV அனுப்பிச்சிருக்கோம், வெற்றிகரமாக விண்ணில பாஞ்சிருக்கு.
Burn time for cryogenic upper seconds.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வசூரியன்.